Welcome to our Malu cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் காளான் பிரியாணியும் காலிஃப்ளவர் 65 எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம காலிஃப்ளவரை நல்லா சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ அதில் 65 மசாலா, அதாவது சிக்கன் 65 மசாலா இருக்குல்ல, அது கொஞ்சம், அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூடு பச்சை மிளகாய் இதை போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டு நம்ம கிளறி அதை நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ இது வந்து ஊறுறதுக்குள்ளே நம்ம பிரியாணிக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கிறோம். அதில் நெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் நெய் ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் ஆயிலும் ஊற்றிக்கலாம். இப்போ பட்டை வகைகள், அதாவது இந்த பட்டை, சோம்பு, பிரிஞ்சி இலை, கிராம்பு இதெல்லாமே வந்து இதில் இருக்கா, இதெல்லாமே நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 2 பச்சை மிளகாயை 2ஆக கீறி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் 2 ஆனியன், நல்லா பெரிய பெரிய ஆனியன், அது வந்து நல்லா அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூடு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிடணும். வதக்கின அப்புறமா தக்காளி 2 தக்காளி வந்து எடுத்துருக்கோம், அதையும் இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம காளான் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நம்ம தேவையான பொடிகள் ஆட் பண்ணிக்க போகிறோம். என்னென்னா பிரியாணி பொடி, பிரியாணி பொடியும் நம்மளுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடியும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். லைட்டாக வந்துட்டு தண்ணி விட்டணும். தண்ணி விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு நார்மல் சாப்பாடு அரிசி தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு உலக்கு எடுத்திருக்கேன்னா அதுக்கு 2 உலக்கு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பும் நம்ம போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மல்லி இலை தூவி நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி நல்லா ஒரு 2 விசில் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா காளான் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ காலிஃப்ளவர் நம்ம பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பொரித்து அதையும் எடுத்து வச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளுக்கு காளான் பிரியாணியும் காலிஃப்ளவர் 65யும் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி உங்களுக்கு வீடியோ பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. Okay, bye.